வாங்க ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு இதுக்கு பாருங்கள் எவ்வளோ மல்லி, புதினா, அப்புறம் கருவேப்பிலை ஒரு கை ஃபுல்லாக, அதுக்கு வந்து ஒரு 10 பச்சை மிளகாய், ஒரு 4 வரமிளகாய், பூண்டு பல் ஒரு 7-8, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன தக்காளி 2, புளி ஒரு கோழி குண்டு சைஸுக்கு, ஒரு கிண்ணம் ஃபுல்லாக முருங்கைக்கீரை, தேங்காய். அவ்வளோதான். அரைக்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு தாளித்து இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலைப்பருப்பு போட்டுக்கோ. கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால் போட்டுக்கோங்க. நல்லா செவக்கட்டும். செவந்துருச்சு. இப்போ பச்சை மிளகாயும் வரமிளகாயும் போட்டுக்கோ. பச்சை மிளகாய் வெடிக்க நல்லா கீறிட்டு போடுங்க. நான் அப்படியே போட்டேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எவ்வளோ வேணாலும் போடலாம் நீங்கள். கருவேப்பிலை, புதினா, மல்லி எல்லாம் போட்டுக்கோங்க. தேங்காய் சேர்க்காம அரைச்சாலே நல்லாயிருக்கும் சூப்பராக. இந்த முருங்கைக்கீரையும் இதில் சேர்த்துருவோம். நான் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். 4 கொத்து கீரை எடுத்தேன் நான் அதுலேருந்து. நல்லா வதக்கிக்கோங்க.
இதெல்லாம் வதக்கினோடனே எத்தனோண்டு ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லது. காலையில் மோஷன் போகிறதுக்காக Creaaphin சாப்பிட்றவங்க, அதுக்காக மருந்து குடிக்கிறவங்க வந்து இதை வந்து வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா கலக்கலன்னு மோஷன் போகும். அந்த ப்ராப்ளத்தில் நிறைய எங்கள் வீட்லேயே அது மாதிரி இருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து இதை சாப்பிட்டு பரவாயில்ல. அதனால் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டு நல்லது. நுரையீரல் சளிக்கு எல்லாத்துக்குமே நல்லது இது. புதினாலாம் சேர்க்குறோம்ல, முருங்கைக்கீரையும் வந்து சளிக்கு நல்லது. நல்லா வதங்கினா அந்த கருவேப்பிலை மாதிரி லேசாக வெடிக்கும் கீரை. படபடன்னு சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்து ஆற வச்சுட்டு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கூட வச்சுக்கலாம். இல்லை வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு தாளித்து அது மேலே ஊற்றிட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் இதில் கொஞ்சமாக போடுறேன், போதும். தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் அரைச்சா நைட்டுக்கும் டிஃபனுக்கு சாப்பிட்லாம். அவ்வளோதான், ஸ்டவ்வை குறைச்சிப்போம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த புளியை அதில் சேர்த்துக்குவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த முருங்கைக்கீரையில் இவ்வளோ கீரை நான் எடுத்தேன். அதுங்க எவ்வளோ இருக்குது. அது மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப உடம்புக்கும் நல்லது. சட்னி எப்படி சூப்பராக வந்திருக்கு. வேணும்னா நீங்கள் எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.